அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கங்க. உங்கள் A P N ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. இது எங்கே Location இருக்குதுன்னு பார்த்தீங்களா, குண்டடத்துக்கு பக்கத்தில் ஒரு ஏக்கர் பூமி விலைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, ஒரு ஏக்கர் விலைக்கு வந்துருக்குதுங்க. தாராபுரம் பல்லடம் பைபாஸ்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் பஸ் ரூட்டு மேலே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜுக்கு பக்கத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி, ஒரே ஸ்கொயராக வரும். வீடியோவில் தெரிய செம்மண் பூமி தானுங்க. இது வந்து ஒரு ஏக்கருங்க. Price என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. நேரடியாக உட்காந்து குறைச்சி பேசலாம். பார்த்தீங்கன்னா இது இரண்டு சைடும் தடம் வரும். இந்த சைடு மண் தடம் பண்ணுங்க, அந்த சைடு தார் ஓடணும். பக்கத்தில் பிஏ வாய்க்கால் போகுதுங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவுங்க. பார்த்தீங்கன்னா தோப்பு எல்லாம் சுற்றி வரும் நல்லா இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த செம்மண் பூமி பிடிச்சா நம்ம நம்பர் நோட் பண்ணிங்க, தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. போர் ஓட்டுனாலும் ஒரு முந்நூறு அடியிலேயே தண்ணி வரும். இப்போ கிணத்துலையெல்லாம் தண்ணி பூரா பக்கம் மேலால் இருக்குதுங்க. பூரா விவசாயமான ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. குண்டடம் பைபாஸ்லேருந்து ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.